பப்பு பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் திருப்பூர் இலக்கியா. பப்பு பாருங்க, இப்போ நல்லா நிற்க ஆரம்பிச்சிட்டான். நல்லாவே நடக்கிறான். கேமரா எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே ஒடியாந்துடுறான். அங்கே இருந்தான், அங்கேருந்து இங்கே நடந்து வந்துட்டான். ஃபோன் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே ஒடியாந்துட்டான். இப்போ இந்த புண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா மருந்தெல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆறிடுச்சு. சத்து டானிக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாத்துக்கிட்டையும் ஹெல்ப்பு கேட்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், இவனை என்ன நிலமையில எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ ஓரளவுக்கு நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டான். ஓரளவுக்கு பெருசாலாம் சொல்ல முடியாது. எனக்கு முடிஞ்சவங்க சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நான் ரொம்ப ஃபினான்ஷியலாக ரொம்ப சிரமப்படுறேன். என்னால் என்ன பண்ணுறதுனே தெரில. இவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ரெண்டு வேளை சாப்பாடு கொடுக்கணும். இங்கே பாருங்கள், இத்தனை பிள்ளைங்க இருக்காங்க என்கிட்ட. கிட்டத்தட்ட பன்னெண்டு பேர் இப்போ நம்ம கையில் இருக்காங்க. இப்போ எல்லாம் காலையில் வாக்கிங் டைம் வெளியே விட்டுருக்கேன். அங்கே உள்ளே விட்டோம்னா உள்ளே ஒன்றுக்கு ஒன்றுக்கு ரெண்டுக்கெல்லாம் போகவும் மாட்டேங்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க பப்புவா, இங்கே பாருங்களேன் என்ன வேகமாக போகிறான் பாருங்க. பரவாயில்ல, இந்த ஒரு வாரமாக ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நடக்கிறான். இந்த அளவுக்கு நடந்தாவே போதும், நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுவான். பப்பு, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லுடா பப்பு. ஏன் அவ்வளோதான், கொஞ்ச நேரம் நடப்பான். இப்போ முதல்ல வந்து சைடில் படுத்துக்கிட்டு இருந்தான், அதனால தான் அந்த புண்ணாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சென்டராகவே படுத்துக்கிறான். அதனால் புண்ணு காயறதுக்கு நமக்கு நல்ல வசதியாக இருக்குது. நம்ம வெளியலை எல்லோரும் இங்கே தான் இருக்காங்க. எல்லாம் வாக்கிங் விட்டுருக்குறேன். உள்ளே கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் இவங்களெல்லாம் மெடிசன் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாத்துக்குமே இப்போ மெடிசன் மருந்து க்ளீன் பண்ணி மருந்தெல்லாம் கொடுத்தாச்சு. அடுத்து மருதாணிக்கு கட்டு போட போகிறோம். முடிஞ்சவங்க உதவி பண்ணுங்கள். Thank you all.